Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி வாழைப்பழம் அல்வா தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். சாமி கும்பிட்றப்ப நிறைய வாழைப்பழம் மிஞ்சி போச்சு, அதனால இன்றைக்கி அல்வா செய்யலாம்னு இருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், வாழைப்பழ தோலெல்லாம் எடுத்தாச்சு. அதை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி இந்த கடாயில் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து எதையுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது. நேற்று வந்து தேங்காய் நிறையா இருந்துச்சு, அதுவும் கெட்டு போகும் இல்லையா? அதனால பூராத்தையும் நல்லா ஒரு தேங்காய் பருப்பியாக செஞ்சு வீரம்மாளுக்கு கொடுத்துட்டேன். பிள்ளைங்கெல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க, இல்லாட்டி அவங்க இருந்தாங்கன்னா அவங்களும் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. இது அப்புறம்தான் செஞ்சது, சாமி கும்பிடெல்லாம் முடிஞ்ச பின்னாடி. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு தாளிப்பு கரண்டியில் முந்திரி பருப்பை வறுத்து வச்சுக்கலாம். இந்த வெள்ளைப்பாகு வந்து மாவிளக்கு எடுக்கிறதுக்கு கிண்டி வச்சது மிச்சம், அதுவும் மிச்சப்பட்டு போச்சு. இப்போ கடாயை அடுப்பில் வச்சு நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம் சைஸில் வச்சு நல்லா வாழைப்பழத்தை கிண்டி விட்டுக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு நல்லா வேகட்டும், அந்த இதிலே ஹீட்லேயே வேகட்டும். இப்போ இந்த வெள்ளைப்பாகை எடுத்து அதோடு சேர்த்துக்கலாம். நேற்று பாதி ஸ்வீட்டு தேங்காய் பருப்பிக்காக நேற்று ஊற்றிட்டேன் வெள்ளைப்பாகு. இன்றைக்கி வாழைப்பழத்துக்கு மிச்சத்தை பூரா சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். அடுப்பு ரொம்ப ஹைலையும் வேண்டாம், நம்ம கொஞ்சம் கை விடாமல் கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். இப்போ ஏலக்காய் பொடி போடுறேன், அதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்குருவோம். இப்போ கொஞ்சம் நெய், இந்த வாழைப்பழ அல்வாவுக்கு வந்து நிறைய நெய் தேவையில்லை. நல்லா வாழைப்பழம் வெந்த பின்னாடி நல்லா கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வந்த பின்னாடி நம்ம நெய் ஊற்றிக்கலாம், இல்லாட்டி கொஞ்சம் தெறிக்க ஆரம்பிக்கும். பாருங்கள், நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ நல்லா கெட்டி பதத்துக்கு வந்துருச்சு பாருங்களேன். பார்க்கும்போதே அல்வா கலருக்கு இருக்குது. இப்போ முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். நான் கலர் பொடியெல்லாம் போடலைங்க, அல்வா கலருக்கு இருக்கிறதுனால நான் வந்து கலர் சேர்க்கலைங்க. நீங்களும் இதே மாதிரி சாமி கும்பிட்றப்ப வாழைப்பழம்லாம் நிறையா மீந்து போச்சுன்னா நீங்கள் அல்வா செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கெட்டி பதத்துக்கு வந்துருச்சு. அவ்வளோதாங்க, நம்மளோட வாழைப்பழ அல்வா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா, பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.